ஓம் நமச்சிவாய. நாம் இன்னைக்கு இந்த பதிவுல முக்கியமான ஒரு விஷயம் சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மள்ட்ட ஜாதகம் பார்க்க வரவங்க நிறைய பேர் என்னன்னு கேட்டாக்கா கேட்கக்கூடிய ஒரு வார்த்தை, நான் பெரும்பாலும் ஜோதிடர்கள்ட்ட போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து கம்ப்யூட்டர்ல கணித்த ஜாதகம் இருந்தா பார்க்க மாட்டோம், நீங்க கையால் எழுதுன நோட்டு இருந்தா கொண்டு வாங்க அப்படின்றாங்க. கம்ப்யூட்டர் ஜாதகம் கொண்டு போய் கொடுத்தோம்னா கம்ப்யூட்டர்ல கணித்த ஜாதகம் கொண்டு போய் கொடுத்தா வாங்குறது இல்லை, இங்க பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிடுறாங்களே, இது எதனாலங்க? ஆனா நீங்க வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு கம்ப்யூட்டர் ஜாதகமும் தேவையில்லை, கையால் கணித்த ஜாதகமும் எனக்கு தேவையில்லை, உங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரு அதெல்லாம் மட்டும் சொல்லுங்க, போதுமானது, நான் உங்களுக்கு வந்து பலன் சொல்றேன்னு சொல்லிடுறீங்க. ஆனா பெரும்பாலான ஜோதிடர்கள் ஏன் இந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க அப்படின்னு கேட்கறதுக்கு நான் ஒரு விளக்கம் சொன்னேன். அதாவது கையால் எழுதப்பட்ட ஜாதகங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா ராசி கட்டத்துக்கும் அம்ச கட்டத்துக்கும் கீழே ஒரு சங்கேத வார்த்தைன்னு ஒண்ணு சொல்லி போட்டிருப்பாங்க. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா துருவ கணிதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அது அந்த துருவ கணிதம் அப்படிங்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, அந்த ஜாதகதாரர்களுக்குள்ள பாத்தீங்க, ஜாதகத்தை கணித்து எழுதக்கூடியவங்களுக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா ஒரு கியூஆர் கோடு மாதிரி, இப்போ நம்ம சொல்றோம் பாத்தீங்கன்னா கியூஆர் கோடு, அது போல அதுல அவங்க என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு உதாரணமாக சொல்லணும்னா ஒண்ணு அப்படின்னாக்கா லக்னம் ஜாதகதாரர், ஒண்ணுன்னா ஜாதகதாரர். அப்போ நம்ம சாதாரணமா சொல்றோம் மூன்றாம் இடம், லக்னத்துக்கு மூன்றாம் இடம்ங்கிறது இளைய உடன்பிறப்புன்னு சொல்றோம், பதினோராம் இடங்கிறது மூத்த உடன்பிறப்புன்னு சொல்றோம். இவங்க என்ன செஞ்சிருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா இவங்க கூட பிறந்தவங்க எத்தனை பேருன்றது ரொம்ப துல்லியமா சொல்றாங்களாம். அந்த துருவ கணிதம்ன்றது அதை சொல்லும். எப்படின்னு கேட்டாக்கா ல ஒண்ணுன்னு போட்டு ஒரு கோடு, அதுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா மூணுன்னு போட்டிருந்தா அந்த ஜாதகரின் இளைய உடன்பிறப்பு அப்படின்னு அர்த்தம். அதுக்கு பக்கத்துல ஒரு கோடு போட்டு ஒண்ணுன்னு போட்டு அதுக்கு பக்கத்துல ரெண்டுன்னு கோடு போட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜாதகதாரரோட பிறந்தது இளைய உடன்பிறப்பு ஒரு ஆண் உடன்பிறப்பும் இரண்டு பெண் உடன்பிறப்பும் இல் உள்ளது அப்படின்னு சொல்லி இவங்க ஜாதக நோட்டு எழுதும் போது விவரங்களை கேட்டு அதுல வந்து பதிவு பண்ணி வச்சுறாங்க. இதுக்கு பேர் துருவ கணிதம். இதை பார்த்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா துல்லியமா பலன் சொல்றதா நினைச்சு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா போய் அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா எங்களுக்கு இத்தனை பேர் கூட பிறந்தவங்க ஜாதகத்தை பார்த்ததுமே சொன்னாரு அப்படின்னாக்கா வேற ஒண்ணும் இல்லை, அதுல ஒரு சீல் குத்துன மாதிரி அது, அதுக்கு பேரு துருவ கணிதம். இதோட நான் இந்த துருவ கணிதம்ங்கிறத பத்தியே நான் நிறைய சொல்லணும்னு நினைச்சேன். சரி, அடுத்தவங்க விஷயம் நம்ம ரொம்ப பேசணும்னா அவங்கவுங்களோட கணிப்பு எப்படியோ அதன்படி அவங்க போய்கிட்டு இருக்காங்க, நம்ம விட்டாச்சு. ஆனா இது போல கையால் எழுதப்பட்ட நோட்டு வேண்டான்னு சொல்லக்கூடியது யாரு சொல்றாங்களோ அவங்க அந்த துருவ கணிதம் இல்லாதனால அவங்களோட பலன் சொல்றதுக்கு தயக்கம் ஏற்படுன்றதுக்காக அந்த நிலையை அவங்க பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறத இதன் மூலம் பதிவு பண்ணிக்கிறேன். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.